சகோதரன் சாந்தன் ஜெயக்குமார் அண்ணா மேடைக்கு வாருங்கள்.
மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. பெண் என்று சொல்லி பின்னுக்கு தள்ளிய காலம் போய் தேரில் வைத்து தேவலோகம் காட்டும் உலகம். அன்பால் அரவணைத்து அன்னை தந்தைக்கு ஆயுள் முழுக்க போற்றிக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி ஒரு மகளாக இலங்கையின் முதல் பெண் இசையமைப்பாளர் என்ற பெருமையோடு இன்றைய விழாவிற்கு காரணமான குயின் கோப்ரா ஃபேம் திருமதி பிரபாலினி பிரபாகர் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம். சபையோருக்கு, இங்கு வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு, நண்பர்களுக்கு, ஈழத்தமிழர் மக்களுக்கு, இந்திய தமிழ் மக்களுக்கு எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். அது மட்டுமில்ல, இன்னைக்கு வந்து இவ்வளவு ஒரு குறுகிய இவ்வளவு அரசியல் ரீதியில் இவ்வளோ பரபரப்பாக எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் திரு திருச்சி சிவா அவர்கள் இந்த மேடையை வந்து அலங்கரிக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு தருணம். மிகவும் நன்றி இங்கு வருவதற்கு ஐயா. திருச்சி சிவா சாரை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, உங்கள் எல்லாருக்கும் அவரை பற்றி தெரியும். 2007ஆம் ஆண்டுலேருந்து ராஜ்யசபாவில் எங்களுடைய எம்பியாக தமிழ் மக்களின் சார்பில் பங்கு எங்களுக்காக தன்னுடைய குரல் கொடுத்து எங்களின் தேவைகளை அங்கே பூர்த்தி செய்கிறதுக்காக வாதாடி போராடி வரும் ஒரு நல்ல அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதன். எத்தனையோ நல்ல விடயங்களை அவர்கள் வந்து அங்கே பேசி நடாத்தி இருக்கின்றார். அதற்கு எல்லாருக்கும் முதல்ல ஒரு பெரிய நன்றி சொல்றதற்கு ஒரு கரகோஷம் கொடுத்துருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி ஐயா. உங்களை பற்றி பேசுறதுக்கு எனக்கு வயசுல எனக்கு முதல்ல உங்களை மாதிரி தமிழே வராது. ஆனால் என்னுடைய நான் உங்கள் மேலே எவ்வளோ அன்பும் பாசமும் கௌரவம் வச்சிருக்கேன்றது எனக்கு தெரியும். கடந்த 15 வருடங்களாக ஐயா எனக்கு ஒரு நல்ல ஒரு நலம் விரும்பி ஒரு நல்ல வெல்விஷர், என்ன ஒரு நல்ல கெட்டதுலேயும் என்னோட பங்கெடுத்து நீங்கள் எங்கள் குடும்பம் மேலே வச்சிருக்கிற அன்புக்கும் பாசத்துக்கும் மிகவும் நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இதில் வந்து அடுத்ததாக திரு சீனு ராமசாமி சார், அவங்க வந்து தேசிய அவார்ட்ஸ் வின் பண்ண இயக்குனர் மட்டுமல்ல, சிறந்த கவிஞர். அவருடைய பல புத்தகங்களை வெளியிட்டிருக்காரு. மேகங்களின் பேத்தி என்ற ஒரு புத்தகம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் சார்.
ஸோ உங்கள் பொன்னான நேரத்தை எங்களோட இன்றைக்கு கொண்டு இங்கே எங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து சுருக்கமாகவே இன்றைக்கி பேசிக்கிறேன், ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் பிஸியாக இருக்கோம், கொஞ்சம் நிகழ்ச்சி ஆரம்பிக்க நேரம் ஆயிடுது. ஸோ அது மட்டுமல்ல, இன்னைக்கு திரு தீவான் அவர்கள் எங்களோட இணைஞ்சிருக்கார். மிகவும் நன்றி மிஸ்டர் தீவான். என்னுடைய தோழி இயக்குனர் கேமராமேன் வைஷாலி அவர்கள் எங்களோட இங்கே வந்திருக்காங்க. மிகவும் நன்றி அம்மா. And Mister Dakshinamoorthy sir, he is from Bravo Music. இவங்க வந்து பல படங்கள் தயாரிக்கிறதும் மியூசிக்ஸ் சேனல்ஸ் நடத்துறது அவங்க வேலை. அது மட்டுமில்லை, நான் அவர் வந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். குயின் கோப்ரான்ற ஒரு ஆல்பம் நான் வந்து 2015இல் இங்கே ஆர்கேவி ஸ்டுடியோவில் வெளியிட்டு, அதுலேயும் வந்து திருச்சி சிவா சார் தான் வந்து தலைமை தாங்கி நடத்தினாங்க. அந்த விழா, அந்த அந்த ஆல்பத்தை வந்து எனக்கு இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணது மிஸ்டர் தட்சிணாமூர்த்தி சார் தான். அவங்களோட பிரேவோ அந்த சேனல் தான். ஸோ அவங்கள வந்து மேடையில் கூப்பிட்டு வச்சு எனக்கு கௌரவப்படுத்துறதுக்கு அன்னைக்கு மறந்தும் போச்சு. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ பிஸியாக இருந்து இந்த கடைசி நேரம் மட்டும் என்னுடைய சிடி எல்லாம் கொண்டு வரணும். அந்த காலத்துல சிடி இருக்கும் இல்ல, அதெல்லாம் கொண்டு வரணும். He was so busy, அங்கே எங்கே ஓடி திடீர்னு நான் அவரை மறந்தே போனேன். அப்புறமா தான் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு, அவர் மேடையில் கீழே இருக்காரு. எனக்கு சும்மா பதறி போச்சு மனம் ஒரு நிமிஷம். I am so sorry, நான் அது வேணும்னே பண்ணலை. இன்னைக்கு நான் உங்களுக்கு அது மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வேணும்னு நான் இதை சொல்லணுன்றது தான் என்னுடைய மெயின் நோக்கமாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி. அந்த காலத்துலேருந்து எனக்கு எந்த இசைத்துறையிலையும் என்ன என்ன புத்தகம் தேவையோ இதோ எல்லாத்துலேயும் பக்கபலமாக இருக்கிறது Mister Dakshinamoorthy. Thank you so much. அது மட்டுமல்ல, இங்கே இப்போ நாங்கள் வந்து என்னுடைய அப்பப்பாவை பற்றி நாங்கள் கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் செய்கிற ஒரு பெரிய கௌரவம் எங்களுடைய அப்பாவுக்கும் எங்களுடைய அம்மாவுக்கும். எங்களுடைய அம்மா இறந்துட்டாங்க. அவங்க ஆசீர்வாதத்தில் எல்லாம் நடந்துட்டு இருக்குன்றது வந்து நான் வந்து உறுதியாக நம்புகின்றேன். இதில் வந்து எனக்கு கிடைச்ச பெருமை என்னன்னு சொன்னால், இந்த தாய்க்கும் ஈழத்து மெல்லிசை மன்னர் எம்பி பரமேஷ் அவர்களுக்கும் ஒரு மகளாக பிறந்து என்னையும் வந்து ஒரு பெண் என்று சொல்லி அடக்காம எனக்கு எப்போ இசையில் ஆர்வம் வந்துச்சோ பண்ணிக்கோன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஸோ அதை என்னை கட்டுப்படுத்தி இருந்தால் நான் வந்து தொடர்ந்து இது பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கு நான் முதல்ல என்னுடைய அப்பாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய அம்மா, அவங்க வந்து இப்போ எங்கள் கூட இல்லை என்றாலும் அவங்க வார்த்தைகள் தான் என்னை வந்து எப்பவும் வளர்த்துட்டு வழி நடத்திட்டு வந்திருக்கு. நன்றி அம்மா, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும். அடுத்ததாக நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஈழத்து கலைஞர்கள் என்று சொன்னால் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில், அதாவது ரொம்ப பாடுபடுவோம். உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் படைப்புகளை வெளியில் கொண்டு வர்றதுக்கு, எல்லாத்தையும் நடத்துறதுக்கு, ஒரு ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கு நாங்கள் ரொம்ப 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 கஷ்டப்படுவோம். ஏன்னா இங்கே நீங்கள் ஒரு சிஸ்டம் வச்சுருக்கீங்க. ஒரு ப்ரொடியூசர் இருப்பார், ஒரு டைரக்டர் இருப்பார், ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, நடிக்க வருவாங்க. அது இவங்க இவங்க தான்ற ஒரு அமைப்பு இருக்குது. எங்கள் ஈழத்தில் வந்து அது உருவாகும் முதல்லே எங்களுக்கு போர் வந்து எல்லாத்தையும் அழிச்சிடுச்சு. ஸோ இப்போ கூட நாங்கள் இப்போ எங்கள் யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு படம் எடுத்தாலோ இல்லாட்டி ஒரு பாடலை செய்தாலோ அந்த 64 கலைகளும் என்று சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ஒருத்தன் இல்லாட்டி ரெண்டு பேர் செய்துருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு டிரெக்டர் என்று சொல்கிறது, அவர் எங்கள் இயக்குனர் வந்து இயக்குனராகவும் இருப்பாங்க, அதே சமயம் ஆடைகள் ஹேர் ஸ்டைலிஸ்டாக இருப்பாங்க, ஆடைகள் எடுத்து கொடுப்பாங்க. அந்த அந்த துறைகள் எல்லாத்தையும் வந்து ஒருத்தன் கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். ஏண்டா எங்களுக்கு அதனால வருமானம் இல்லை. ஸோ இந்த இந்த போட்டி இருக்குல்ல, இந்த ஈழத்து கலைகள் இந்திய கலைகள் என்ற போட்டியை நாங்கள் எப்பவும் கம்பேர் பண்ணக்கூடாது. அதாவது ஒரு ஈழத்து படத்தை விட ஒரு இந்தியன் படம் எப்பவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் எங்களுக்கெல்லாம் மூத்தவங்க, நீங்கள் சொல்றது தான் நாங்கள் பார்த்து பார்த்து கற்றுட்டு வர்றோம். எங்களுக்குன்னு ஒரு ஒரு பாடசாலையோ இல்லாட்டிக்கு இப்போ நாடகம் கற்றுக்கொள்வதற்கு இடமோ கூட்டு என்னன்னு சொல்லுவாங்க, கூத்துப்பட்டறையோ அப்படியோ அந்த அந்த விஷயங்கள் எங்ககிட்ட இல்லை. ஸோ நீங்கள் வந்து இங்கே இருக்கிற மக்கள் எங்களுக்கு அதை கற்றுக் கொடுங்க. அதாவது கலைஞர்கள், இந்திய கலைஞர்கள்ட்ட நான் கேட்டுக்கிறது, இந்திய கலைஞர்கள் யாரு கண்டாலும் ஈழத்து கலைஞர்கள் சொல்லி வந்தால் அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க, அவங்கள உங்களோட சேர்த்துக்குங்க, எங்களை முன்னுக்கு வர வைங்க. நாங்கள் வந்து அடுத்த ஜெனரேஷன்ல நிச்சயமாக அவங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடுவாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் உங்களை பார்த்து தான் நாங்கள் வளர்ந்துட்டு வர்றோம். ஸோ அது என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோள், எங்களை ஒதுக்காமல் நீங்கள் எங்களை இணைச்சு பார்த்தீங்கன்னா நாங்களும் அது, ஏன்னா நாங்கள் வந்து வேற வேறு நாடுன்றாலும் ஒரே ரத்தம், நாங்கள் தமிழர்கள், நாங்கள் ஒன்று கூடி ஏதாவது ஒரு வழியில நாங்கள் இது வந்து செய்யணும்னு விரும்புகிறேன். மற்றது நான் வேகமாக இந்த பேச்சை முடிச்சுக்கிறதுக்காக ஆசைப்படுறேன். என்னுடைய கணவர் பிரபாகரன் அமெரிக்காவில் இப்போ என் குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்காரு. அவங்களுக்கு 14 16 வயசும். Thank you so much. என்னை வந்து என்னுடைய அப்பாவோட என்னுடைய கனவை இங்கே நிறைவேற்ற வைக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஒவ்வொரு ஆண்ட வெற்றிக்கும் பிறகும் பின்னாடியும் ஒரு பொண்ணு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையில் ஒரு பெண்ணுண்ட வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு ஆண் இருக்கணும்.
அது என் கணவர் சரியாக செய்துட்டு வர்றாருன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி Karan. I love you so much. I love you Krish. I love you Karthik. உங்கள் அனைவரின் வரவுக்குமாக நான் ரொம்ப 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 நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அடுத்ததாக மிஸ் கவிதா அவங்கள வந்து தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடாத்துவதற்கு வேண்டுகிறேன். நன்றி.
பாடல்களை கேட்டோம். உனக்கு தெரியுமா நான் உன்னை அழைத்தது, எனக்கு தெரியுமா நீ என்னை அழைத்தது அப்படின்னு அப்பாவோட வரிகள் கேட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பாடினீங்கன்னா அந்த வார்த்தைகள் எங்களுக்கு அப்படியே இப்போ 1960ல் நம்ம MSV ஐயா போட்ட பாடல் மாதிரியே இருக்குது. ஸோ ரெண்டு வரையும் நீங்கள் பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஷூர். நான் இந்த பாட்டை இப்போ ரீமிக்ஸ் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் புது ஸ்டைலாக. ஆனால் அதை நான் இப்போ பாடலை, அது வந்து ஜனவரி மாதம் வெளிவிட இருக்கேன். ஸோ இப்போ வந்து என்னுடைய அப்பா என்னுடைய அம்மாக்காக எழுதிய காதல் கடிதம் எப்படி அது வந்து இலங்கை வானொலியில் பதிச்சு கொண்டு கொடுத்தாங்க என்று சொல்லி ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. அது நான் சொன்ன வந்தால் அது பெரிய பெரிய கதையாயிரும், நேரம் போயிடும். ஸோ ஒன்லி பாடுறேன். உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, எனக்கு தெரியுமா நீ என்னை அழைப்பது, மணக்க முடியுமா மலர் பறித்தெடுக்காமல், மாலையாகுமா அதை தொடுத்தெடுக்காமல், படிக்க முடியுமா தொடர்கதை தொடராமல், படிக்க முடியுமா தொடர்கதை தொடராமல், பாட முடியுமா ஒரு இசை எடுக்காமல், பாட முடியுமா ஒரு இசை எடுக்காமல், உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, எனக்கு தெரியுமா நீ என்னை அழைப்பது, உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது, எனக்கு தெரியுமா நீ என்னை அழைப்பது. நன்றி நன்றி நன்றி.
ஐயோ, இன்னும் ரெண்டு லைன் பாடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழகான குரல். Thank you so much. அடுத்ததாக நாம் பேச
பாட வேண்டும். நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும். நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும்.
அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும், வர வேண்டும். அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும். அங்கம் தழுவும் வண்ண தங்க நகை போல் என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும், என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும். மௌனமே பார்வையா ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையா ஒரு வார்த்தை பேச வேண்டும். முத்துச்சரமே என் பக்கம் இருந்தால் வேறென்ன வார்த்தை சொல்ல மொழி வேண்டும், மொழி வேண்டும். முத்துச்சரமே என் பக்கம் இருந்தால் வேறு வார்த்தை சொல்ல என்ன மொழி வேண்டும். முன்னம் இருக்கும் இந்த சின்ன முகத்தில் பல மொழிகள் பாடம் பெற வர வேண்டும், பல மொழிகள் பாடம் பெற வர வேண்டும். மௌனமே பார்வையா ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையா ஒரு வார்த்தை பேச வேண்டும்.
சார் ரொம்ப நன்றி சார். சீனு ராமசாமி சார் வந்து உங்களுக்கு கதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்களே, உங்களை நடிக்க என்னைக்காவது கூப்பிட்டுருக்காங்களா சார்? கூப்பிட்டீங்களா? இப்போது சார் அவர்கள் வந்து பிரபாலினி மேடம் அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள். PRO Kumaresan அவர்களுக்கும் ஒரு சின்ன மரியாதை.